கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடன் பேச இருக்கும் வார்த்தை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு வசனங்கள். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. இந்த வசனத்தின் மூலம் ஏசப்பா நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, சகோதரனிடத்தில் உள்ள அந்த கசப்பை நீக்குதல். சோ நான் சகோதரனிடத்தில் உள்ள கசப்பை நீக்குதல்னா வெறும் நம்மளுடைய கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களுக்கோ அண்ணன் தம்பிக்கோ மட்டும் இல்ல, நம்மளோட விளையாடுறவங்க, நம்மளோட படிக்கிறவங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, இல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கசப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த கசப்பை நம்ம வந்து எடுத்து போட்டுறணுமா. அது மட்டும் இல்லாம நம்ம ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்றப்ப, இல்ல நம்ம காணிக்க செலுத்துறப்ப, இல்ல துதி ஸ்தோத்திரங்கள் செலுத்துறப்ப அந்த கசப்போட நம்ம போய் அந்த ஜெபங்கள்லாம் நம்ம பண்ணோம்னா அது எதுவுமே வந்து எடுத்துக்கொள்ளப்படாதான். அதனால நம்ம ப்ரேயர் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஏசப்பா கிட்ட ஆஹ் அவங்க அவங்களுக்கு மன்னிக்கிறதுத்தக்க அந்த இருதயத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒப்புரவாகிட்டு அதுக்கடுத்துதான் நம்ம அந்த ஜெபங்கள் ஸ்தோத்திரங்கள் எல்லாமே நம்ம செலுத்தணுமா. அதனால ஏசப்பா கிட்ட நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஒரு இதயத்தை தர சொல்லி நம்ம ஹெல்ப் கேட்டு ப்ரேயர் பண்ணுவோமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்க அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளையும் கூட இந்த நல்ல வேலையை கொடுத்துட்டே அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய அந்த இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க எப்பெல்லாம் ஒரு ஒருத்தவங்க மேல கோவப்படுறோமோ அப்பெல்லாம் ஆண்டவரே ஆவியாரின் ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு நாங்க அப்படி கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்திலே எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.